சிவத்தினுள் நான் இருக்கிறேன், என்னுள் சிவம் இருக்கிறது என்கிற பேர் உண்மையை உணர்வதற்கு, தெரிவதற்கு இல்ல. ஏன் தெரிவதா இருந்தா இப்ப நாமெல்லாம் பாஸ். ஏன் நாம தெரிஞ்சிட்டோமே, இப்ப இன்னைக்கு தெரிஞ்சிட்டேன், உள்ளே இருக்கிறார் வெளியே இருக்கிறார், நான் அவனுள்ள இருக்கிறேன் அவர் என்ன இருக்க தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சிட்டா போதாதுங்க, உணரணும். இது யாருக்கெல்லாம் வாய்க்கும்? பூசையில தான் வாய்க்கும், மந்திரம் தான் வாய்க்கும். குருநாதன் மந்திரம் சொல்லணும் காதுல, அந்த மந்திரத்தை நீங்க சிக்கனை பிடிக்கணும், அதை நெஞ்சில நிறுத்தணும். அந்த மந்திரத்தை சொல்லி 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 உரு ஏறணும். உரு ஏற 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 ஒரு மாற்றம் நிகழ்ந்துகிட்டே இருக்கும். அவர் சொல்லித்தான் சொல்லுங்கிற அவசியம் இல்லை, நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மந்திரம் ஆகுமா என்ன? ஆகாது, பெயராயிடும். அவன் சொன்னாதான் அது மந்திரம், நாம சொன்னா அது பெயர். மறந்துடக்கூடாது, ரெண்டும் ஒன்றல்ல. அவர் குருநாதன் வழி கொடுப்பது வேறு, நாம விரும்பி சொல்வது என்பது வேறு. நாம சொன்னா அது பெயராகிவிடும். குருநாதன் வழி வருமானால் அது மந்திரமாகும். நினைவில் கொள்ளுங்க. அரசியல்வாதி பேசுவதெல்லாம் சட்டமாகாது. நான் ஜனாதிபதி கையெழுத்து போட்டா சட்டம் ஆயிடும். அவர்தான் அத்தாரிட்டி. அவர் கையொப்பம் விட்டா தான் அது சட்டம். இல்லைன்னா பேசுனாங்க சட்டசபையில் 110 கீழே பேசுனாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, இன்னும் பேசுவாங்க. யாரு? ஆளுநர் கையொப்பிடலைங்க, இன்னும் சட்டமாகாமலே இருக்குது. ஏன்? அது மாநிலத்துக்கு. அதுவே மாநில அவைக்கு போனா என்னத்தை பேசி முடிச்சாலும் கோப்பு அங்க போகணும், அவங்க கையெழுத்து போட்டா தான் உண்டு. கையெழுத்து போடலைன்னா சட்டம் ஆகாது. அப்படிங்கிறது போல குருநாதன் சொன்னாதான் அது மந்திரம். நீங்களும் நானும் புத்தகத்தை படிச்சுட்டு இங்க சொல்லிருக்குது, அங்க சொல்லிருக்கு, அங்க சொல்லிருக்கு, இங்க சொல்லிருக்கு, சரி இது ஒரு 1000 சொல்லிட்டோம், அது ஒரு 1000 சொல்லலாம், அது ஒரு லட்சம் சொல்லலாம், நாம மாத்தி மாத்தி தாவி தாவி போலாமா? போகக்கூடாது. அது முறையல்ல. விதித்த வழி சொல்லணும், கொடுக்கப்பட்ட வழிதான் சொல்லணும். நீங்க கூட்டி சொன்னாலும் பிழை, குறைத்து சொன்னாலும் பிழை. ரொம்ப கவனமா. அதனாலதான் விதி என்னும் அஞ்செழுத்தே என்றது ஞானசாத்திரம்.